பெலமார்நல்லி கிராமத்தில் உங்களை எல்லாம் பார்த்து பாசத்தோடு ஓட்டு கேட்க வந்திருக்கிறார் நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணியின் வெற்றி வேட்பாளர், நம்முடைய சமூக நீதி காவலர் மருத்துரையா அவர்களின் மருமகள், பா.ம.க தலைவர் சென்னைய மருத்துவர் அன்புமணி அவருடைய துணைவியார், நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் ஆசி பெற்ற வேட்பாளர், தோழமை கட்சிகளின் ஆதரவு பெற்ற வேட்பாளராக வந்து நீங்கள் எல்லாம் ஒரு முறை எனக்கு வாய்ப்பினை தாருங்கள், உங்களுக்காக உழைப்பதற்கு வாக்களியுங்கள் என்று கேட்டு வந்திருப்பவர் தான் படித்தவர், பட்டம் பெற்றவர், பண்புள்ள பெண், நம்முடைய பாரதி சொன்னதைப் போல புரட்சி பெண், வீராங்கனையாக இருப்பவர், புதுமை பெண்ணாக வாதாடக்கூடிய வல்லமை பெற்ற நம்முடைய மதிப்பிற்குரிய சகோதரியார் சௌமியா அன்புமணி அவர்களுக்கு மாம்பழம் சின்னத்தில் வாக்களியுங்கள் வாக்களியுங்கள் என்று உங்கள் வீட்டு பெண்ணாக, உங்கள் சகோதரியாக வந்திருக்கிறார். இப்பொழுது உங்களிடத்தில் வாக்கு கேட்டு பேசுகிறார்.
இந்த கொளுத்தும் வெயிலும் இங்க நீங்க வந்து நின்று இருக்கிறீங்க. அதுவும் நேரா நிக்காதீங்க, நிழல பெண்ணாலும் கேட்க மாட்டீங்க, நான் வெயில்ல தான் நிப்போன்றீங்க. ஏமா நிழல்ல தான் நில்லுங்க. ஏன்னா ஏற்கனவே நம்ம போராட்டம் தான் நம் வாழ்க்கை இல்லையா? அதே மாதிரி தினம் தண்ணிக்காக போராடுறது, இல்ல பசங்க வேலைக்காக போராடுறது, இப்படியே வாழ்ந்துட்டு இருக்கிறோம். இந்த சமயத்துல வெயில்ல வேற நீங்க நிக்கணுமா, உங்களை நிக்க வைக்கணுமான்னு எனக்கே கஷ்டமா இருக்கு. இருந்தாலும் இந்த வெயிலிலும் சௌமியா அன்புமணி நம்மை போன்ற ஒரு பெண், நம்ம வீட்டு பெண், அந்த அம்மாவுக்கு ஒரு ஆதரவு கொடுக்கணும்னு இவ்வளவு பேர் வந்தீங்க பாருங்க. உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நன்றியை நான் மறக்கவே மாட்டேன். ஏன்னா நன்றி கடன் மறப்பது நன்றன்று. உங்களுடைய இந்த கோரிக்கைகள்லாம் எனக்கு நல்லா தெரியும். இந்த பகுதி எனக்கு ஒன்றும் புதுசு கிடையாது. நான் எத்தனையோ முறை வந்திருக்கிறேன். நான் வந்து பாரத பிரதமரின் ஆசி பெற்ற வேட்பாளராகவும், இனமான போராளி சமூக நீதி காவலர் மருத்துவர் ஐயாவுடைய ஆசி பெற்ற வேட்பாளராகவும், இன்னும் மற்ற கூட்டணி கட்சிகளின் ஆசி பெற்ற வேட்பாளராகவும் உங்கள் முன் போட்டி போடுறேன். இருந்தாலும் இந்த பகுதியில முதல் பெண் வேட்பாளராக போட்டி போடுறதால பெண்களாகிய உங்களுடைய ஆசை பெற்ற வேட்பாளராகவும் நான் இங்க நிக்கிறதுல ரொம்ப பெருமையா இருக்கு எனக்கு. டாக்டருங்க கூட நம்மளை மாதிரி இந்த கிராமத்துல கூட வந்து நமக்கு வைத்தியம் பாக்குறாங்கன்னா அதை தருமபுரி அரசு மருத்துவக் கல்லூரியாக மருத்துவர் அன்புமணி தரம் உயர்த்திய பின்புதான். இதெல்லாம் என்ன தருமபுரி மாவட்ட எம்பியா நீங்க அவரை ஜெயிச்சு வச்சப்புறம் நடந்ததா? கிடையவே கிடையாது. அதுக்கு முன்னாடி 10 வருஷம் முன்னாடி உங்களுக்கு செய்த அந்த இது. ஏன்னா தருமபுரி என்னுடைய ஊர், என்னுடைய மக்கள், என் கிராமத்து மக்களுக்கும் எல்லா பெரிய வசதியும் கிடைக்கணுன்றதுக்காக அந்த தருமபுரி அரசு மருத்துவக் கல்லூரியை கொண்டு வந்தாங்க. இதெல்லாம் நீங்க ஞாபகம் வச்சுங்க. மாம்பழ சின்னம் தான் தருமபுரி அரசு மருத்துவக் கல்லூரியை தொடங்கிய சின்னம். அதனால அந்த மாம்பழ சின்னத்துக்கு தான் உங்களுடைய ஆதரவை நீங்க தெரிவிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மொரப்பூர் ரயில்வே திட்டம் 80 வருஷமா அந்த ரயில்வே திட்டத்தை ஒருத்தர் கூட கையில எடுக்கவே இல்லை. இதுக்காக இவர்தான் போராட்டம் பண்ணி 19 முறை ரயில்வே மந்திரியையும் ரயில்வே அதிகாரிகளையும் டெல்லியில சந்திச்சாங்க. 5 வருடமாக ஒரே ஒரு ரயில்வே ப்ராஜெக்ட் கூட தருமபுரி தமிழ்நாட்டுக்கே கிடையாது, தர்மபுரி விடுங்க, தமிழ்நாட்டுக்கே ஒரு ரயில்வே ப்ராஜெக்ட் கூட சென்ட்ரல்ல கொடுக்கல. ஆனா 2019ஆம் ஆண்டு ஒரே ஒரு ஒன்னே ஒண்ணு கண்ணே கண்ணுன்னு சொல்லுவாங்களே, ஒரு ரயில்வே ப்ராஜெக்ட் கொடுத்தாங்க. அது கூட தர்மபுரிக்கு தான் கொடுத்தாங்க. தர்மபுரி மொரப்பூர் ரயில்வே திட்டம். இதுக்காக தர்மபுரிக்காக போராடி போராடி அந்த ரயில்வே திட்டத்தையும் வாங்கிட்டு வந்து அடிக்கல்லும் நாட்டி, மந்திரியே ஹெலிகாப்டர்ல வந்து அடிக்கல்லும் நாட்டி அதுக்கான நிதி ஒதுக்கீடும் செஞ்சாச்சு. அதுக்கப்புறம் 5 வருஷம் அது யாரும் கண்டுக்கவே இல்லை. உங்களுடைய ஆசீர்வாதங்கள் எனக்கு கண்டிப்பாக தேவை. ஏனென்றால் நிறைய திட்டங்கள் இருக்கின்றன இந்த பாலக்கோடு பகுதியை பொறுத்த வரைக்கும். இங்க நான் வரும்பொழுதே என் மகளிர்லாம் என்கிட்ட கேட்டாங்க, இங்க வந்து ஏதாவது ஒரு தொழிற்சாலை வச்சு கொடுங்கம்மா, எங்க பசங்களுக்கு வேலை வேணும், படிச்சிருக்கிறாங்க, ஆனா பாதி பேர் எங்களோட இல்ல, எல்லாம் வெளியூர்ல வேலை செய்யறாங்க, நாங்க வந்து ஒரு குடும்பமாவே இல்ல, ஒருத்தர் எங்கன்னா வெளியூர்ல இல்லைன்னா நாங்க இங்க இருக்கிறோம், அதனால எங்களுக்கெல்லாம் ஒரு தொழிற்சாலை வேணும்னு கேக்குறாங்க. அதற்காக தான் உங்ககிட்ட சொன்னேன், சிப்காட் தொழில் வளாகம் தர்மபுரியில அமைய இருக்கிறது. அதற்காக எத்தனையோ முறை சட்டமன்ற, அதை pattali makkal katchi சட்டமன்ற உறுப்பினர்களும் நாடாளுமன்ற உறுப்பினர்களும் போராட்டம் எல்லாம் பண்ணி ரொம்ப அழுத்தம் கொடுத்து தான் சிப்காட் தொழிற்சாலை வளாகம் அமையறதுக்கு அனுமதி வாங்கி இப்பொழுது ஆரம்ப கட்ட வேலைகள் துவங்கி இருக்கின்றன. சிப்காட் தான் தர்மபுரியிலே வந்துடும், அந்த தடங்கம் பகுதியில வருதுன்னு நினைக்கிறேன் சிப்காட். அங்க வந்துதான் கண்டிப்பாக நம்ம பசங்களுக்கு பெரிய பெரிய தொழிற்சாலைகள் அங்கெல்லாம் வரும். அப்போ வந்து பசங்களுக்கு அங்க வேலை கிடைக்கும், அவங்க எல்லாம் போய் அங்க வேலை செய்வாங்க. அதுவும் இல்லாம இந்த போதை பழக்கம் மது பழக்கம் இல்லாம இருக்கணும்னு ரொம்ப ஒரு ஏக்கமாவே பெண்கள் என்கிட்ட வந்து சொல்லிட்டு போறாங்க. அதையெல்லாம் ஒழிக்கணும்னா பாட்டாளி மக்கள் கட்சியில இருக்கிற மாம்பழ சின்னம் தான் அதை ஒழிக்கக்கூடிய ஒரே ஒரே. ஏன்னா மாம்பழ சின்னத்தை தான் ரொம்ப நாளா சொல்லிட்டு இருக்கிறோம், வருட கணக்காக இந்த மது பழக்கத்தை ஒழிக்கணும், போதை பழக்கத்தை ஒழிக்கணும்னு சொல்லிட்டு 40 ஆண்டு காலமாக மருத்துவர் ஐயா அவர்கள் போராடி கொண்டிருக்கிறார். அதனால அந்த விஷயங்களை என்கிட்ட கேட்டாங்க. அதே போல இந்த உபரி நீர் திட்டங்கள், பாசன பகுதி, பாசன திட்டங்கள்னா நிறைய நிலுவையில இருக்குது. எல்லா திட்டங்களும் இருக்கு, ஆனா எதையுமே யாருமே தொடங்கி வைக்கல. ஏன் பாலக்கோடை எல்லாம் மறந்துட்டாங்கன்னு எனக்கு தெரியவும் இல்லை. இவ்வளோ நாளா வந்து எல்லாம் கேட்டுட்டு இருக்கிறோம். ஒரு தண்ணி இல்லைன்னு எல்லாருக்கும் தெரியுது, வறண்ட நீர் பகுதின்னு தெரியுது, விவசாயத்தை நம்பி இருக்கிற ஜனங்கன்னு தெரியுது. ஆனா இங்க நீர்ப்பாசன திட்டங்கள்லாம் எதுவுமே கண்டுபிடிக்கப்படல, அப்படியே நிலுவையில இருக்குது. அந்த திட்டங்களை எல்லாம் கொண்டு வருவதுதான் என்னுடைய வேலை. உங்களுக்காக அந்த திட்டங்களை எல்லாம் கொண்டு வந்து இந்த பகுதியில ஏரி கண்மாய்களை நிரப்பி, தூள் செட்டி ஏரி இருக்கு, அதுல அந்த அந்த ஏரியை நிரப்பினாலே இந்த பகுதி கொஞ்சம் பசுமையா மாறும், விவசாயம் செழிக்கும். திரும்பி போன நம்ம மக்கள்லாம் திரும்பி வருவாங்க. வெளியூருக்கு விவசாயம் இல்லைன்னு தானே பாதி பேர் போனாங்க, எல்லாம் திரும்பி வருவாங்க. அதனால இந்த திட்டங்களை எல்லாம் நான் கொண்டு வர வேண்டும். அதற்கெல்லாம் எனக்கு நீங்க வாய்ப்பு கொடுக்கணும். உங்க வீட்டு மகளாக, உங்கள் சகோதரியாக நான் கேட்பதெல்லாம் மாம்பழ சின்னத்தில் வாய்ப்பு கொடுங்க. ஏன்னா 108 ஆம்புலன்ஸ் வழங்கிய சின்னமும் மாம்பழம் தான். இங்க எவ்வளவு அழகா அலுவலகம்லாம் கட்டியிருக்கீங்க, நீங்க எல்லாம் போட்டிருக்கிறீங்க. 108 ஆம்புலன்ஸ் வழங்கிய சின்னம் மாம்பழம். அதே போல தர்மபுரி அரசு மருத்துவ கல்லூரி தரம் உயர்த்தி பெரிய டாக்டர்கள்லாம் கிராமப்புற மக்களுக்கும் சேவை செய்யற மாதிரி அரசு மருத்துவக் கல்லூரியை தொடங்கிய சின்னமும் மாம்பழம் தான் என்பதை கேட்டுக்கொண்டு கண்டிப்பாக உங்களுடைய ஆதரவை நாடி உங்கள் வீட்டு மகளாக உங்களை தேடி வந்திருக்கிறேன். இந்த திட்டங்களை எல்லாம் கண்டிப்பாக உங்கள் சார்பாக நான் நடத்தி வைப்பேன். எனக்கு ஒரு வாய்ப்பு தாருங்கள், என்னை நம்பி ஒரு வாய்ப்பு தாருங்கள், உங்களுக்காகவே உழைக்க நான் தயாராக இருக்கிறேன் கூறிக்கொண்டு மாம்பழ சின்னத்தில் வாக்களித்து என்னை வெற்றி பெற செய்யுமாறு உங்களுக்காக போராடுவேன் என்று கூறிக்கொண்டு நன்றியோடு விடைபெறுகிறேன், பாசத்தோடு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.